இந்த சட்டம் அப்படி கையில் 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 என்ன நடக்கும்னா, உடம்புல எல்லா செல்லுமே புதுப்பிக்கப்படும். எல்லா செல்லும் புதுப்பிக்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க. இதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இந்த தத்துவத்தெல்லாம் விட்டுட்டு எண்ணற்ற கேள்விகள் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில். கற்றது கைமண் அளவையா இந்த மீட்டிங்லேன்னு சொல்கிறேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நீ பார்த்த ஒரு குருநாதன் சொன்னதான் ஆன்மீகன்னு நம்பிட்டு உட்காந்துருக்காங்க வட்டம் போட்டுக்கிட்டு. அப்போ ஞானி பிருந்தாவனம் சொன்னது பொய்ன்னு. தப்பு. நான் போனதும் சரி, நீங்கள் போனதும் சரியாக கூட இருக்கலாம். நான் பேசுவது டோட்டல் பியாண்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு வட்டம் போட்டு நான் ஒரு சிவ வழிபாட்டையும் நான் வந்து இங்கே பிரத்யங்கரா வழிபாட்டையும் சரபர் வழிபாட்டையும் பற்றி நான் பேசலை. நான் பேசுறது உங்களோட எல்லா கஷ்டத்தையும் கடந்து எல்லாத்துக்கும் மேலே ஒரு நிலை இருக்குயா அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். கண்ணீர் ததும்பி பேசுகிறேன், உங்களுக்காக பேசுகிறேன், வேற எதுக்காகவும் பேசல. இந்த வாசி யோகங்கிறதுல இந்த உடம்புல இருக்கிற 10 காத்தம் சுத்துனுச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாமே வெளில போயிடுங்கய்யா. எல்லா நெகட்டிவ்ஸும் வெளில போயிடும். வெளில போயிட்டு என்ன தெரியுமாவும் வள்ளலார் சொன்னாரு, இந்த தேகமே ஞான தேகமாகி அமல தேகமாகி அடுத்தடுத்த தேகமாகும்னாரு. ஒளி உடல் போட்டோ எடுத்தா போட்டோவில் வரமாட்டாங்க. இதுதான் வாசி யோகத்தோட சித்தி நிலை. இதுதான் வந்து உங்களுக்கு தசமகா அவதாரமையா. பெருமாள் யாரு? காக்கும் கடவுள். மரணத்தை வென்று காக்கக்கூடிய கடவுள் யாரு? பெருமாள். ஆத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல்ங்கிறது ஐந்தொழில். ஆனா நம்மளுக்கு 3 தொழில் தெரியும் இல்லையா? படைத்தல் பிரம்மன், காத்தல் யாரு? விஷ்ணு. அப்ப யம வாதனையிலிருந்து நம்ம காக்கக்கூடிய கடவுள் யாரு? விஷ்ணு தான் காக்குறார். ஆனா அதையெல்லாம் தாண்டினது, அதெல்லாம் தாண்டின விஷயங்கள், எல்லாத்தையும் கடந்த விஷயங்கள் ஒண்ணு இருக்கு. இந்த ஐந்தொழிலையுமே இறைவன் தான் செய்யறான்னு சொல்றாங்க. ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய், போக்குவாய், என்னை புகுவிப்பாய் நிந்தொழும்பில். எப்படி? நிந்தொழும்பில். உன்னை எல்லாமாகவும் நான் செய்யறேன் இறைவனே சொல்றான். பியாண்டில் மாணிக்க வாசகர் சொல்றார் திருவாசகத்திலே. வாசி யோகங்கிறது இவ்வளவுதாங்கய்யா. இது என்னென்னமோ சொல்லி உங்களை ஏமாத்தி இது ஏதோ ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2லாம் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாதுங்கய்யா.
வாசி யோகத்தில் இந்த யூடியூப்லாம் எடுத்து பார்த்தோன்னா ஸ்டேஜ் 1 பயிற்சி, ஸ்டேஜ் 2 வாசி யோக பயிற்சி. யார்கிட்ட ஏமாத்துறீங்க? வாசி யோகத்தை முடித்து உக்காந்துருக்கிறவங்க நாங்கள். யார்கிட்ட ஏமாத்துறீங்க? வாசி யோகத்தோட டெஃபினேஷன் கேளுங்க அந்த ஆளுங்கள்ட்ட. இதுதான் டெஃபினேஷன். வாசி யோகத்தோட டெஃபினேஷனே இவ்வளோதான். வாசி யோகம்னா இந்த தேகம் அழியாம போயிடுங்கிறதுக்கான ஒரு தத்துவம் வாசி யோகம். அதை ஒரு அற்புதமான ஒரு அவதார நிலைகளிலே இவர் சொல்றார். யார்? பெருமாளோட ஒரு அவதாரம், 10 அவதாரம், தசமக அவதாரத்திலே ஒரு அவதாரம் இருக்கு. பன்றி ரூப அவதாரம் எடுக்கிறாரு இல்லை? எதுக்கு எடுக்கிறாரு? பன்றி ரூப அவதாரம் எடுக்கிறாரு. வராக அவதாரம் எடுத்தாரா இல்லையா பெருமாள்? யாருக்குங்கய்யா தெரியுங்கிறீங்களா? ஏன்னா ரொம்ப எனக்கு சில விஷயங்கள் வந்து ஏன்டா தொண்டு பண்ண வந்தோங்கிற மாதிரி எனக்கெல்லாம் போயிடுச்சு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய வாழ்க்கையை நான் ரொம்ப நிம்மதியாக வாழ்ந்தேன். என்னை யாருக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நண்பர்கள் எனக்கு, அவ்வளோதான். 10 நண்பர்களும் ஒரு 50-60 வயசுக்காரவங்க. என் வயசுல எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. நான் ரொம்ப நிம்மதியாக வாழ்ந்தேன். என்னோட குருவோட வார்த்தைக்காக தான் நான் இந்த தளத்துக்கே வந்தேன். ஆனால் இதற்கு வந்து நான் பட்ட நல்ல விஷயங்களோட நான் பட்ட கஷ்டங்கள் தான் அதிகம். ரொம்ப அதிகமாக கஷ்டப்பட்டோம். என்னங்க தூக்கிட்டு போக முடியும்? ஒன்றும் தூக்கிட்டு போக முடியுமா? செத்ததுக்கப்புறம் தூக்கிட்டு போக போகிறோமா? அதை உணர்ந்தவர்கள் யார்? அதை உணராதவனா ஞானி? எனக்கு தெரியாது. போகும்போது ஏதாச்சும் கொண்டு போக போகிறோமா? கொண்டுலாம் ஒன்றும் போக முடியாது. வரும்போது ஏதாச்சும் கொண்டு வந்தோமா? ஒன்றுமே கொண்டு வர முடியாது. பட் இந்த உலகத்தில் நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் எப்படி வாழணும்னு ஒரு ஒழுக்க நெறிகளை இருக்கு. நம்ம எப்படி சேர்க்கணும், எப்படி நிம்மதியாக வாழணும், எப்படி தொண்டு செய்யணும் அப்படின்னு நிம்மதியாலாம் இருக்கு. பட் இது ஒரு தொண்டுக்கான சேவை. என் நடந்த சில கசப்பான அனுபவங்கள்லாம் இருக்கு ஆன்மீகத்தில், இந்த தளத்திலேயே சொல்றேன். ஐயா, இங்கே யாராச்சும் நீங்கள் ஏதாச்சும் கற்றுக்கணும், இங்கே வந்து கற்றுக்கிட்டு நான் வெளியில் போய் நான் கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா தயவு செஞ்சு நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி ஒன் டே முடிஞ்சு நீங்கள் இங்கே எதுவுமே கற்றுருந்துருக்க மாட்டீங்க. இங்கே நான் சொல்லி உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்க போகிற எந்த விஷயமுமே நீங்கள் வெளில போய் கற்றுக் கொடுக்க முடியாது. கற்றுக் கொடுத்தாலும் எதுவும் நடக்காது. அதனால் இன்றைய ஒரு நாள் நீங்கள் அதுக்காக வந்தீங்கன்னா அதுக்காக நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் தாராளமாக இப்பயே கிளம்பிடலாம். நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா என்னோடய ப்ரோக்ராம் முடிஞ்சு நீங்கள் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்ல வேணாம். நான் என்னங்க ஏதாச்சும் நான் கற்றுக்கணும், தியானம் கற்றுக்கணும்னு வந்தோம், இவர் ஏதாச்சும் மந்திரம் கற்றுக் கொடுப்பாரு, தியானம் கற்றுக் கொடுப்பாருன்னு வந்தோம், இவர் என்னங்க தியானமும் கற்றுக் கொடுக்கல மந்திரத்தையும் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு கற்றுக்கணும், நாங்கள் வெளில போய் நாங்கள் கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு கிளாஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் ஒரு அமைப்பில் இருக்கோம், சும்மா இங்கே தெரிஞ்சுக்கலாம் தான் வந்தோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா தாராளமாக இன்றைய ஒரு நாளை நீங்களும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்காக நானும் வேஸ்ட் பண்ண தயாராக இல்லை. தாராளமாக நீங்கள் கிளம்பிடலாம். கிளம்பணும்னா இன்னொரு 10 நிமிஷத்தில் கிளம்பிடுங்க. பட் 10 நிமிஷத்தில் நீங்கள் கிளம்புனீங்கன்னா நீங்கள் கொடுத்த ரூபாயும் வாங்கிட்டு போயிடுங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா ஒரு நாள் கிளாஸ் முடிச்சுட்டு ஏன் உங்களோட பாவத்தை நான் சுமக்க விரும்பல. ஏன்னா இந்த தளம் அதற்கான தளம் அல்ல. கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இதான் உண்மை. அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்குது, அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்குது. ஃபீவர் இருக்குது, ஜுரம் அடிக்குது, அவ்வளோதானே அடிக்குது, ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஜுரம் போகும், அவ்வளோதான். இன்னொரு ஓப்பனாக சொல்கிறேன், ஆப்ரேஷன் நடக்குது, ஆப்ரேஷன் நடக்குது, ஆப்ரேஷன் தேட்ரு, டாக்டரு வயிற்றை கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணுறாரு, பேஷண்ட்டு படுத்து அலோவ் பண்ணிகிட்டு இருக்காரு, ஆப்ரேஷன் முடிஞ்சு தையல் போட்டாச்சு, ஆப்ரேஷன் அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் தான் பண்ணியாச்சு எனக்கு, உடனே நீங்கள் போய் கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? உங்களுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணியாச்சுல, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது எப்படின்னு தெரியும், ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா? அது உங்களுக்கான வேலையா? வேலை இல்லை இல்லை. அப்புறம் எப்படி ஒரு கிளாஸில் வந்ததும் நான் போய் கற்றுட்டு போய் நான் இன்னொரு கிளாஸ் எடுப்பேன்னு எப்படி சொல்கிறீங்க? கெட்டு போகிறதுனா கெட்டு போங்க, அடுத்தவனை கெடுத்துடாதீங்க சேர்த்து. இது ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. உலகத்தில் மிகப்பெரிய பாவம் ஒன்று ஒன்றென்றால் அது மனிதனை இன்னொரு மனிதனை கெடுக்கிறது இருக்கு பாருங்க, அது பெரிய பாவம். எனக்கு இந்த தலம்லாம் வந்து என் குருநாதர் எனக்கு சொன்னது நான் உண்மையாக சொல்கிறேன், தான் சொல்கிறேனே, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதை வீடியோ எடுக்கணும், திருப்பி யூடியூப்பில் பண்ணணும், உங்கள்கிட்ட ஃபோன் பேசணும், இந்த லைட்டிங் போட்டு உட்காந்து பேசணும் மணிக்கணக்கா, உங்களுக்கு தியான அனுபவத்தை கொடுக்கணும். இதெல்லாம் ஈஸின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப கஷ்டம். இங்கே நீங்கள் ஒட்டுமொத்தமாக இங்கே வந்திருக்கீங்கல்ல, ஒட்டுமொத்தமாக நீங்கள் கொடுத்த ஃபீஸ் என்னோட ஒரு பேஷண்ட்டோட ஃபீஸ் இன் ஃபாரின்ல. நான் ஒரே ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த ஃபீஸ் வாங்குற சார்ஜ் அது. நான் வாங்குற சார்ஜ் இல்லை, நான் மேக்ஸிமம் நான் கூட ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. சில நபர்கள்ட்டெல்லாம் அவங்க கொடுக்குற ஃபீஸ் அது. நான் ஒரு பேஷண்ட்டை போய் ஜஸ்ட்டு நான் வந்து ஒரு 4 நாள் பார்க்குற ட்ரீட்மெண்ட்டோட காசு இது. இந்த தளத்தில் வந்து உங்கள்கிட்ட காசு சம்பாதிக்கிறோம் அப்படின்லாம் தயவு செஞ்சு எண்ணிடாதீங்க. ஏன்னா ஏதாச்சும் நெகட்டிவாக நினச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயம் நடக்காமல் போயிடும். அதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். இல்லை நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளுன்னு சொல்ல, நான் தான் சொல்கிறேன், நான்லாம் கேவலமான வாழ்க்கை கஷ்டத்துடன் வாழ்ந்து சித்தர்கள் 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 என்று அலைந்து திரிந்து காடு மலை சதுரகிரி கொல்லிமலை அரபலீஸ்வரர் கோயில் அங்கேருந்து ஃபால்ஸுக்கு கீழே இறங்கி கோரக்கர் குன்றில் போய் விடிய விடிய உட்காந்துருந்து, இந்த கோரக்கர் குன்று போனவங்களுக்கு தெரியும், கொல்லிமலையில் கோரக்கர் குன்றெல்லாம் போய் உயிரெலாம் போயிடுச்சுன்னா உங்களை ஏதாச்சும் மிருகங்கள்லாம் சாப்பிடணும், யாரும் வந்து தூக்கிட்டுலாம் போகிறதுக்குலாம் ஆள்லாம் கிடையாது. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா ஃபாரஸ்ட்டில், அங்கே போகக்கூடாதுன்னு தடை இருக்குது. ஏதோ அவங்க வந்து இந்த இதுக்கு மட்டும் அனுப்புகிறாங்க, அந்த சித்ரா பௌர்ணமிமான நாட்களில் மட்டும். எத்தனை பேருக்கு தெரியும் அந்த மாதிரி இடம் இருக்குன்னு? தெரியுது, கோரக்கர் குன்று தெரியும்.
நாங்கள் போன அனுபவம் இப்போ அனுபவிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிலாம் போய் கஷ்டப்பட்டு அந்த ஆன்மீகத்தோட உன்னதத்தை வாங்கி உங்களெல்லாம் ஒரே இடத்துல உட்கார வச்சு ஏசி ரூமில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு ஆன்மீகம், நான் வந்து இப்படிலாம் கஷ்டப்பட்டு கற்று உணர்ந்த ஆன்மீகத்தை உங்களை இப்படி ஒரு தளத்தை உண்மையாக சொல்கிறேன் சொன்னீங்களா? ஆனால் நான் இங்கே கொடுக்க போனேன்ல, நான் செலவு பண்ணி நான் கற்றுக்கிட்டேன் பாருங்க. நான் ஊர் ஊராக போய், நான் சதுரகிரி போய், நான் கொல்லிமலை போய், இவ்வளோ மலை, இத்தனை காடு, இத்தனை மகான்கள்கிட்ட போய் மான அபிமானம் கெட்டு போன்னு 10 பொண்ணுங்க நிற்கும். என் குருநாதர்லாம் மூஞ்சிலே காரித்துப்பார். அப்படியே உட்காந்துருப்போம். அப்போல்லாம் 18 வயசு ஆன்மீகத்துக்கு வந்த புதுசு எப்படி இருக்கும்? ஒரு 10 பொண்ணுங்க நிற்பாங்க, காரி மூஞ்சி, என்னப்பா எது பார்த்தாலும் தப்பு தப்பாக பண்ணுறேன், நான் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன். ஊருக்கே சோறு போட்டுக்கிட்டு இருப்பாரு, பசி தாங்க முடியாது. எல்லாரும் ஊரே சொல்லும், தம்பி நின்றுக்கிட்டே இருக்குதுங்களேங்க, தம்பியை சாப்பிட சொல்லுங்க. ஏன் செத்தா போயிட போகுது தம்பி, நிக்கட்டுமே இப்போ அப்படிம்பாரு. இந்த முதல் குருநாதர் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் மணலூர் பேட்டைங்கிற ஊர் அவருக்கு, ராஜவேல் சுவாமின்னு பேர் அவருக்கு. நான் அவர்கிட்ட தான் ஆரம்ப அடிப்படை ஆன்மீகத்தை அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஊருக்கே சோறு போட்ட மகான் அவர்கிட்ட உட்காந்துருப்போம்.